வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி சிம்பிளாக வத்த குழம்பு, அதாவது சுண்ட வத்தல் குழம்பு செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். சுண்ட வத்தல், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதெல்லாம் போட்டு வடை சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. சுண்ட வத்தலை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து லேசாக இருந்ததுனால நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டேன். சில சுண்ட வத்தல் வந்து வறுபடாது, அதனால் ஃபஸ்ட்டு சுண்ட வத்தலை வறுத்து தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா வறுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு வறுத்து தனியாக ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். சீரகத்தை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க. ஃபஸ்ட்லேயே போட்டால் கரிஞ்சு போயிடும். அவ்வளோதான். வறுத்து தனியாக ஆற வச்சுட்டு அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். பெருங்காயம் போட்டேன் பாருங்கள். இது வந்து பீர்க்கங்காய் கூட்டு. பாசிப்பருப்பு, பீர்க்கங்காய், பெருங்காயம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு வேக வச்சுக்கலாம். இதை இதோட உப்பு போட்டு இறக்கிடலாம். கூட்டு அப்படியும் வைக்கலாம். இந்த மாதிரி இந்த மெத்தடை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தாளிசத்தில் வந்து கொஞ்சமாக பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தட்டி நல்லா வதக்கிட்டு அதில் கொஞ்சமாக சீரகமும் போட்டு வதக்கணும். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதை எடுத்து இந்த கூட்டுக்குள்ளார போட்டுக்கோங்க. இப்படி செய்யலாம். இது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான். உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சா போதும், கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சுண்டவத்தல் வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் அ நல்லா அரைச்சிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ரெண்டையும் விட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கணும். நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா புளி கரைச்சி நல்லா கெட்டியாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. தண்ணியாக வைக்கக்கூடாது. புளியும் கரைச்சி ஊற்றி கிண்டிட்டு கொஞ்சமாக தேவைன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிரும். இப்போ தாளிச்சம் பாருங்கள். இதுக்கு வடகம் தான் தாளித்து ஊற்றணும், ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகெல்லாம் எதுவும் நான் போடலை. இதுலேயே கடுகு, வெந்தயம், க பூண்டு, கருவேப்பிலை, சீரகம் எல்லாமே இதில் சேர்ந்துருக்கு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதோட பூண்டு தட்டியும் போடணும், நறுக்கியும் போடணும். சின்ன வெங்காயத்தை இடித்து போட்டு கருவேப்பிலையை பிச்சு போட்டு தாளித்து குழம்புக்குள்ளே ஊற்றிடுங்க. இதில் லைட்டாக சீரகமும் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உப்பு போட்டு இறக்க போவையில் தான் உப்பு போடணும், ஃபஸ்ட்டே போடாதீங்க. அடுப்பை ஆஃப் பண்ண போவையில் உப்பு போட்டு கொஞ்சமாக வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை போட்டு இறக்கிருங்க.
அவ்வளோதான். சூடாக சாப்பாடு போட்டு இந்த வத்த குழம்பையும் அப்படியே மேலாப்பில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு அப்பப்பப்பா செமையாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. இதுக்கு பாருங்கள், பீர்க்கங்காய் கூட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு எதுவுமே தேவையில்லை. அப்பளம், துவையல் துவையல் எந்த துவையல்னாலும் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட அசத்துங்க. Thank you.